நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த மாதம். பண்டிகைகள் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டுமல்லாமல் திங்கட்கிழமை, புதன்கிழமை இது எல்லாமே பெருமாளுக்கு பெருமாளை வழிபடக்கூடிய ஒரு முக்கிய ஒரு மாதமாகவே பார்க்கப்படுது. அந்த புரட்டாசி மாதம் இந்த வருடம் எப்போது துவங்குகிறது அப்படிங்கிறத பற்றியும், புரட்டாசி முதல் நாளில் வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் வாங்கினால் விசேஷமான ஒரு அற்புதமான வாழ்வு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், மகாபரணி இந்த புரட்டாசி மாதத்தில் எப்பொழுது வருது, அது மட்டுமல்ல இந்த புரட்டாசி மாதத்தில் சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள் செய்யலாமா அப்படிங்கிறதும், இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டு பௌர்ணமிகள் உண்மையா அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக ஒவ்வொன்றா பார்த்து பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எதையுமே மிஸ் பண்ணாமல் புரட்டாசி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய பெருமாளோட மகாலட்சுமியின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு, நம்ம வேண்டுதல் உடனே பலிக்க செய்வதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எதையுமே மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம், மகாலட்சுமியை மகிழ்ச்சி செய்யும் மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியோட அருளாலும் ஆசியாலும் நம் வீட்டில் செல்வ வளம் பெருகும் மாதம் அப்படின்னு இந்த ம புரட்டாசி மாதத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களை வழிபாடு செய்யும் மகாலய பட்ச காலம் வரும் இந்த மாதம் ரொம்பவே அற்புதமான மாதம். இறை வழிபாடு, சக்தி வழிபாடு அப்படிங்கிறது அனைத்து அம்சங்க அம்சங்களையும் அடக்கி இருக்கிறது இந்த புரட்டாசி மாதம். புண்ணியம் மிக்க புரட்டாசி மாதத்தில் விரதங்கள் நம்ம கடைப்பிடித்தோன்னா அதிக புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி, சஷ்டி, லலிதா விரதம், இந்த மாதிரி நிறைய விரதம் விசேஷமாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, பித்ருகளை வழிபாடு செய்வதற்கான மகாலய பட்சமும், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரியும் இவையும் எல்லாமே சேரும் இந்த புரட்டாசி மாதம் என்னைக்கு துவங்குது அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு ஆரம்பமாகுது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் மாதம் அதே பதினேழாம் தேதி வியாழக்கிழமையோடு முடியுது. செப்டம்பர் பதினேழுலிருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் ரொம்பவே சிறப்பான ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் இரண்டு பௌர்ணமிகள் வருது. அதுவும் மாத துவக்க நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி தினம். அதே போல மாதத்தின் கடைசி நாளான அக்டோபர் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையும் பௌர்ணமி தினமாகவே பார்க்கப்படுது. இந்த புரட்டாசியில் ரெண்டு பௌர்ணமிகள் நிச்சயமாக வருகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா புரட்டாசி முதல் நாளில் இந்த மூன்று பொருட்கள் கண்டிப்பாக வாங்குவது ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மூன்று முக்கியமான பொருட்கள். மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்தான தாமரை மலரை அன்று வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. தாமரை பூ, மகாலட்சுமிக்கு உரித்தான கல்லுப்பை வாங்குவது ரொம்பவே சிறப்பு. மூன்றாவதாக இனிப்பு, அது வெல்லமாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மூன்று பொருளை அன்று புரட்டாசி மாதம் முதல் நாளில் வாங்கி நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. விசேஷமாக மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்தான தாமரை மலரை அன்று வாங்கி தாயாருக்கு அதை அர்ப்பணிப்பது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பல மாற்றங்களை உண்டு பண்ணுவதற்கான ஒரு அற்புதமான வழிபாடாகவே பார்க்கப்படுது. புரட்டாசி முதல் நாளில் இந்த மூன்று பொருட்களை வாங்கி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது விஷயமா என்னன்னு பார்த்தோன்னா எப்பவுமே பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு சொன்னோம்னா துளசி. அந்த துளசியை நம் கைகளாலேயே வாங்கி அதை கைகளாலேயே மாலைகளாக தொடுத்து பெருமாளுக்கு அணிவிப்பது அப்படிங்கிறது நம்ம வேண்டுதல் உடனே பலிக்க செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. ஏதோ துளசி மாலையை வாங்கினோம் பெருமாளுக்கு கொடுத்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் துளசியை நம் கைகளாலேயே வாங்கி அல்லது நம்ம வீட்டில் தோட்டத்தில் துளசி இருந்ததுன்னா கண்டிப்பாக தாராளமாக அதை பயன்படுத்தி மாலைகளாக தொடுத்து பெருமாளுக்கு அதை சமர்ப்பிப்பது, பெருமாளுக்கு அதை அணிவிப்பது அப்படிங்கிறது நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதல்கள் பலிக்க செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு விசேஷம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக சனிக்கிழமையன்று பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிப்பது அப்படிங்கிறது நம்ம வேண்டுதலை நூறு சதவீதம் நிறைவேற்ற செய்யும் ஒரு அற்புதமான நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த புரட்டாசி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.
மகாலயம் அப்படின்னாலே கூட்டமாக வருவது அப்படின்னு தான் பொருள்படுது. மறைந்த நம்மோடு வாழ்ந்து நம்மை விட்டு மறைந்த நம்ம முன்னோர்கள் மொத்தமாக கூடும் நேரம் தான் இந்த மகாலய பக்ஷ காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பக்ஷம் அப்படின்னாலே பதினைந்து நாட்கள். மறைந்த நம் முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கும் காலம்தான் இந்த மகாலய பக்ஷ காலம். இந்த மாதம் இந்த காலம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்கும் இந்த பதினைந்து நாட்கள் தான் மகாலய பட்ச காலம். புரட்டாசியில் வரும் அந்த அமாவாசையே மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை இது இரண்டையும் விட உயர்ந்தது இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மற்ற மாதங்களில் அமாவாசை அன்னைக்கு முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதி, சிதார்த்தம் போன்ற இதில் நம்ம தர்ப்பணம் செய்வோம். ஆனால் மகாலய பக்ஷ காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த பதினைந்து நாட்கள் பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமுமே தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது இறந்து போன நம் முன்னோர்களுக்கு திருப்திப்படுத்துவதற்கு, அவங்களுடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான காலம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கான, அவர்களை நினைத்து நம்மளுடைய அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான அந்த அற்புதமான மாதத்தில் முன்னோர்களை மட்டுமே வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான மாதத்தில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மகிழ்ச்சியடைய நாம் செய்யும் விரதம் வழிபாடு முறைகளை செய்யும் இந்த காரணத்தினால தான் முழுவதுமாக புண்ணியங்களை மட்டுமே சேர்த்து கொள்ளும் இந்த மாதத்தில் சுப காரியங்கள் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மங்களங்கள் மட்டுமே நிறைந்த இந்த மாதத்தில் சுப காரியங்களை தவிர்த்துவிட்டு முழுவதுமாக முன்னோர்களையும் நினைவுகளோடு பெருமாளின் மகாலட்சுமி தாயாரின் ஆசிர்வாதத்தோடு இந்த மாதத்தை நாம் கடக்கணும் அப்படிங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகாபரணி அப்படின்னு சொல்லப்படும் அந்த மகாபரணி தீபம் நாம் என்று ஏற்ற வேண்டும், எப்பொழுது வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மகாபரணி அப்படிங்கிறது மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யம தர்ம ராஜாவோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் இறந்த நம் முன்னோர்கள் எல்லாருமே அவரவர் கர்ம வினைக்கேற்ற யம தர்மனின் தீர்ப்புக்கு இணங்க சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் செல்வார்கள் அப்படிங்கிறது நியதி. யம தர்மனுக்கே உகந்த இந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு சிதார்த்தம், திதிகள், தர்ப்பணம் செய்வது, அது மட்டுமல்ல யம தீபம் ஏற்றுவது, இது எல்லா விஷயங்களையும் செய்தோனா யம தர்மனின் மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனையை குறைத்து சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த அற்புதமான மகாபரணி தீபம் நம்ம என்னைக்கு யம தீபம் ஏற்றணும், மகாபரணி நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையோடு வரும் இந்த பரணி நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. காலை ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு பரணி நட்சத்திரம் துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை ஆறு பத்தொம்போது மணி வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் இருக்குது. இந்த யம தீப தீபம் இந்த நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது, பரணி நட்சத்திரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த மகாபரணி அன்று தீபம் ஏற்றி நம் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். தக்ஷணாயன புண்ணிய காலத்தில் புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய பக்ஷம் அப்படிங்கிற புண்ணிய காலம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த பதினைந்து நாட்களும் மறைந்த முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க, நம்மளோடு இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கையாக வ நம்பிக்கிட்டுப்பட்டு வருது. மகாலயம் அப்படின்னாலே கூட்டமாக வருவாங்க அப்படிங்கிறதும், நம்ம முன்னோர்கள் எல்லாருமே கூட்டமாக இந்த நாளில் பதினைந்து நாட்கள் நம் வீட்டில் இருந்து நம்மோடு இருந்து நமக்கு ஆசிர்வாதம் புரியும் அந்த அற்புதமான நேரத்தில் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யம தர்மராஜாவோட அனுமதியோட பூலோகத்திற்கு வந்து தனது சன்னதியையும் தெரிந்தவர்களையும் காண வரும் காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களின் நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுடைய வழிபாடு, அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, சிதார்த்தம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்தோன்னா அவர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி பெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இவ்வளவு அற்புதம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இறைவனின் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி முதல் நாளில் இந்த மூன்று பொருட்களை வாங்கி பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவித்து புரட்டாசியில் வரும் இரண்டு பௌர்ணமிகளையும் மிக விசேஷமாக வழிபாடு செய்து நம் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் நீங்க பெற்று செல்வ செழிப்பாகவும் புண்ணியங்கள் அதிகமாக சேகரித்து கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.